வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஜெயகுரு ஸ்ரீ ஆதி சங்கரரியின் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் பாடல் மற்றும் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் இருபத்தி ஐந்து. மந்திரமாவது நீரு. காசம் சயம் குஷ்டம் பித்தம் வலி மேகமுடு நாசம் மிகப்படுத்தும் நோய்களோடு பேய்க்கணமும் வாசமிகு பன்னீர்களை வைத்தளிக்கும் நீர்தனை பூசிவிட ஓடிவிடும், போய் தொலைந்து அழிந்துவிடும். தாரகாசுரனை அழித்த முருகப்பெருமானே, வலிப்பு, குஷ்டம், மேகம், குன்மம், வயிற்று நோய் இன்ன பிற நோய்கள் யாவும் பிசாசு கணங்களும் கூட மகிமை பொருந்திய பன்னீர் இலையில் விளங்கும் உனது திருநீற்றை கண்ட மாத்திரத்தில் விலகி ஓடிவிடும் அல்லவா? பாடல் இருபத்தி ஆறு. கந்தனவன் திருவுருவம் என் கண்களிலே தங்கட்டும், எந்தன் செவியினால் இசையென்றும் ஒலிக்கட்டும், செப்புமொழி செல்வனவன் திருப்புகழாம் பக்தியாக்க சிந்தையவன் பால்மயங்க சேவிப்பேன் மலராரம். எனது பார்வையில் கந்தனின் திருவுருவமும் காதுகளில் கந்தனை போற்றி புகழும் கந்தபுராண காவியமும் வாயில் எப்பொழுதும் அவனது வரலாற்றையும் தத்துவத்தையும் போதிக்கும் கீதங்களும் கைகளில் அவனது பாதங்களுக்கும் படைக்கும் மலரணிகளும் என் சரீரமே Murugan இன் சேவையாளாகவும் என் எல்லா அசைவுகளும் பாவங்களும் குகனின்பால் லைத்தனவாக ஆகட்டும். பாடல் இருபத்தி ஏழு. தேடி வந்து வினை தீர்க்கும் தேவன். தேவருக்கும் முனிவருக்கும் சேவிக்கும் பக்தருக்கும் தேவதனை தந்திடுவர் செகம்போற்றும் கடவுளரை நாவீர்கடையனுக்கும் நாடியருள் செய்வல்லி நாயகனுக்கு ஈடாவாரோ நானறியேன் நானறியேன். பிரம்மா விஷ்ணு ருத்ரர் ஆகிய தேவர்கள் மகரிஷிகளுக்கும் பக்தியால் நம்மை வணங்குவோருக்கும் அவரவர்களின் மனோரதங்களை பூர்த்தி செய்து வைக்கிறார்கள். அன்பால் கடைக்குளத்தில் பிறந்த மனிதனுக்கும் தானே வழி வந்து அருள்பாலிப்பதில் சுப்பிரமணிய சாமியை காட்டிலும் மேலான தெய்வத்தை நான் அறியவில்லை ஐயா. வீரவேல் முருகா, சக்திவேல் முருகா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.